சகோதரி அனீஸ் ஃபாத்திமா அப்படின்றவங்க புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கேட்குறாங்க, ஒழு செய்துவிட்டு கண்ணாடியை பார்க்கலாமா? ஒழு செய்யாமல் குரானை தொடலாமா? ஓதலாமா? தஸ்பீக் செய்யலாமா? இது அவங்களுடைய 2-3 கேள்வி சேர்த்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அல்லாஹுவோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ ஒழு செய்துவிட்டு கண்ணாடியை பார்க்க கூடாது அப்படின்னு எந்த ஒரு தடையும் மார்க்கத்துல கிடையாது. தாராளமா நீங்க ஒழு செஞ்சுட்டு என்ன செய்யலாம், கண்ணாடியை பார்க்கலாம், உங்களை அலங்கரிச்சு கொள்ளலாம், நீங்க அழகுபடுத்திக் கொள்ளலாம். அதிலே எந்த வகையான தடையும் மார்க்கத்துல கிடையாது. ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லும் பொழுது தொழுமிடத்துக்காக நம்ம தயாராகிறோம் இல்லையா? அப்ப நம்மளை அலங்கரித்துக்கவே சொல்றான் அல்லாஹ். எப்படி அலங்கரிக்க சொல்றான்? யா பனி ஆதம ஹுது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜிது வகுலு வஷரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்கிற அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, தொழுமிடத்துக்காக வேண்டி உங்களை நீங்கள் தயார்படுத்தி அழகுபடுத்தி கொள்ளுங்கள். தொழுகைக்காக நீங்க போனீங்கன்னா ஒரு பங்கரையா போய் நிக்காதீங்க. அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு பரட்ட தலையோட போய் நிக்கிறாங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. தொலை வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ட்ரெஸ் கோடெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். ஒரு கிழிஞ்சு போன சட்டையை போடுவாங்க, லுங்கியை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு பிடிச்சி பங்கரையான ஆடையா இருக்கும். அதோட வந்து பள்ளிவாசல் வந்து நிற்பாங்க. ஒரு சரியா பிரஷ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நிலைகள்லாம் வந்து தொழுகையில நிற்கக்கூடியதை பார்க்கிறோம். தொழுகை என்பது அல்லாஹ் முன் நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்ணியமான ஒரு செயல். அந்த தொழுகைக்காக வேண்டி நம்ம தயாராகிற நேரங்கள்ல சுத்தபத்தமாக ஆடைகளை ஒழுங்குபடுத்தி, தலையை ஒதுக்கி, முகங்களை கழுவி சுத்தப்படுத்தி, ஒழு செய்து, இந்த மாதிரியான ஒரு சுத்தமாக நீட்னஸா போய் நிற்கக்கூடிய வழிமுறையை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அது போல நீங்க என்ன செய்யலாம், நீங்க அந்த தயாராகிற நேரங்கள்ல உங்களை அழகு படுத்திக்கிறதுக்காக தலை வந்து களைஞ்சிருக்கா, நேரா இருக்கா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு, முகத்துல ஏதாவது அழுக்கு இருக்கா, எல்லாத்தையும் சுத்தம் பண்றதுக்காக வேண்டி தாராளமாக நீங்க கண்ணாடியை பார்த்து அழகுபடுத்தி கொண்டு போய் தொழுகையில் நிற்கலாம். அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதுல எந்த தடை மார்க்கத்துல கிடையாது. அடுத்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒழு செய்யாம வந்து குரானை தொடலாமா, திக்ரு செய்யலாமா அப்படின்னு கேட்கறாங்க. தாராளமா ஒழு செய்யாம நீங்க குரானை ஓதலாம். குரான் ஓதுவது என்பது ஒழுவோட தான் ஓதணும் அப்படின்ற எந்த சட்டமும் நேரடியாக திருக்குரான்லையோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ் திருக்குரான்ல உள்ள இருக்கிற ஒரு வசனத்தை சில ஆலிம்கள் அந்த வசனங்களுக்கு ஒரு தவறான விளக்கம் கொடுத்து ஒழு இல்லாம நீங்க குரானை தொடக்கூடாது. என்ன வசனம் அது? அந்த வேதத்தை, அல்லாஹ்வுடைய வேதத்தை, அதை தூய்மையானவர்களை தவிர மற்றவர்கள் தொடமாட்டார்கள் அப்படின்னு குரான்ல ஒரு வசனம் உண்டு. அப்ப இந்த என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதத்தை அவங்க தூய்மையானவரை தவிர மற்றவர்கள் தொடமாட்டாங்க. அப்ப தூய்மையானவங்கன்னா யாரு தூய்மையானவங்க?
மனிதர்கள் எல்லாமே வந்து உழு செஞ்சுட்டா தூய்மையாயிடுறாங்கன்னு அர்த்தமா? உழு தொழுகைக்கான ஒரு தூய்மை செய்யப்படுகிற ஒரு செயல்தான். தூய்மையானவர்களை தவிர மற்றவர்கள் தொடமாட்டாங்க அப்படின்னா, அப்ப இந்த இடத்துல கொண்டு இந்த வசனத்தை பொறுத்துவதனால நாம வந்து மற்ற மக்கள் ஒழு செஞ்சுட்டா எல்லாமே அப்படி 100% தூய்மையான மக்களா மாறிடுறாங்க அப்படின்ற அர்த்தத்தை எடுத்துக்கிற மாதிரி வருது. இந்த வசனம் இதுக்கு பொருந்தவே பொருந்தாது. எதுக்கு இது சொல்லப்படுகிறது அப்படின்னா, அல்லாஹ்விடத்துல இருக்கக்கூடிய லவ்ஃபுல் மஹ்ஃபூல் என்று சொல்லுகிற இறைவன் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பாக உலகத்தில் நடக்கிற எல்லா காரியங்களையும், கியாமத் நாள் இருக்கிற எல்லா செயல்பாடுகளையும் இறைவன் உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த வேதத்துக்கு தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அதிலிருந்து திருமறை குரானை அல்லாஹ் எடுத்து அனுப்புகிற நேரங்கள்ல அதை தூய்மையானவர்களை தவிர மற்றவர்கள் தொடமாட்டார்கள். எதை? வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதத்தை, அந்த புத்தகத்தை யாரும் தொடமாட்டாங்க, மற்றவங்களும் செய்ய தொட முடியாது. வானவர்கள் தூய்மையானவர்கள், அவங்கள தவிர யாரையும் தொடமாட்டாங்கன்னு சொன்ன இந்த வசனத்தை நம்ம கிட்ட இருக்கிற குரானுடைய வசனங்களுக்கெல்லாம் பொருத்தி தூய்மையானவரை தவிர மற்றவர் தொடமாட்டாங்க அப்படின்றாங்கன்னா, ஒருவேளை தூய்மை இல்லாத ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகள் திருக்குரானை தொட்டுட்டாங்கன்னு வைங்க, அல்லாஹ்வுடைய வசனத்தை பொய்ப்பிச்ச மாதிரி ஆயிடுமா இல்லையா? தூய்மை இல்லாம அவங்க தொட்டுட்டாங்க. ஒரு மாதவிடாய் நேரத்துல ஒரு பெண் தொட்டுட்டாங்க, ஒரு ஆண் வந்து குளிப்பு கடமையான நிலையில தொட்டுட்டாரு. அப்ப என்ன ஆயிடும்? தூய்மையானவரை தவிர மற்றவர்கள் தொடமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற வசனத்தை இங்க தொட்டுட்டாங்களே, இப்ப அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாத்தமா செஞ்ச மாதிரி ஆயிட்டாங்களேன்ற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அப்ப இந்த வசனம் எதை குறிக்கிறதோ அதுக்கு தான் விளக்கம் சொல்லணுமே தவிர அது அல்லாத இவங்க என்ன செய்யறாங்க, இப்ப தப்பான விளக்கத்தை சொல்லி மக்களை திருக்குரானை தொடாமலேயே ஆக்குகிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம் ஆயிடுது. குரானை வந்து எடுத்து நீங்க வச்சு ஓதணும், வைக்கணும், அதுக்கான விளக்கங்களை படிக்கணும், அதில் வாழ்க்கையில பின்பற்றணுன்றதுக்கு நிறைய விஷயங்களை விளக்கங்களை நம்ம சொல்லலாம். இந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு சொல்றனால பெரிய சிக்கலை சமுதாயத்துல ஏற்படுத்துகிற நிலை வருது. ஆகையினால நீங்க தாராளமாக உழு இல்லாமல் திருமறை குரானை எடுத்து படிக்கலாம், அதுல எந்த தடையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தொழுகை இல்லாத நேரங்களில், மாதவிடாய் நேரங்கள்ல அவங்களுடைய காலில் படுத்துக்கிட்டு அவங்களுடைய தலைமாட்டில் என்ன செய்வாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய தொடையில வந்து அவங்க படுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க, மடியில அவங்க திருக்குரானை ஓதுவாங்க. அந்த ஓதுகிற வசனங்களை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்பாங்க. அப்ப யாருக்கு தொழுகை இல்லாம இருக்குது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தொழுகை இல்லாம இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மடியில படுத்துக்கிட்டு அதை ஓதுறாங்க திருக்குரானுடைய வசனங்களை, அதை அவங்க கேட்பாங்க. அப்ப அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன். அப்ப இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா, இப்ப நீ தொழுகை இல்லாம இருக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தம் இல்லாம இருக்கிற அப்படின்னு ரசூலுல்லாஹ் போய் படுக்காம இருந்தாங்களா? பக்கத்துல அவங்கள்ட்ட உட்காராம இருந்தாங்களா? அவங்க மடியில ஓதி இருக்காங்களா இல்லையா? அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்திக்காக அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கல.
தாராளமாக நாம இந்த திருமறை குரானை ஒழு இல்லாத நேரங்களில், தொழுகை இல்லாத நேரங்களில் தாராளமாக எடுத்து ஓதலாம். இதில் மார்க்கத்துல எந்த ஒரு தடையும் எங்கேயும் இல்லை. திக்ரு செய்யலாமா? திக்ரும் செய்யலாம். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்படி சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹில் அதீம், இன்னும் நிறைய திக்ருகள் அல்லாஹ்வின் தூதர் சொல்லி தந்தாங்க. எல்லா திக்ருகளும் அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற்று தருகிற, பாவ மன்னிப்பை பெற்று தருகிற செயல்பாடுகளாக இருக்கிறனால தாராளமாக உழு இல்லாமல் திருக்குரானை எடுத்து ஓதலாம், திக்ரும் செய்யலாம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.